கோயிலில் ஆய்வு செய்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சிசிடிவியில் பதிவான காட்சியால் சிக்கிய அர்ச்சகர்கள். தென்காசி பக்தர்களிடம் பரபரப்பாகியுள்ள சம்பவத்தின் பின்னணி என்ன? தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலில் கடந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு நடந்தது. அப்போது பல பக்தர்கள் கோவிலுக்கு வெள்ளிக் குடங்கள், வாளிகள், தாம்பூலங்கள், பட்டு வஸ்திரங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக வழங்கினர். இவ்வாறு நன்கொடையாக பெறப்பட்ட காணிக்கைகள் அனைத்தும் அம்மன் சன்னதி மடப்பள்ளியில் வைக்கப்பட்டிருந்தது. இதனிடையே கோவில் செயல் அலுவலர் பொன்னி அம்மன் சன்னதி மடப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பல வெள்ளிப் பொருட்கள் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து கோயிலில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது மொத்த உண்மையும் அம்பலமானது. கடந்த மாதம் 10ஆம் தேதி பதிவான சிசிடிவியில் காலை 6 மணிக்கு கோவிலில் தற்காலிகமாக அர்ச்சகராக பணிபுரியும் நடன சபாபதி மற்றும் பக்தர்கள் ஹரி, தினேஷ், கணேசன் ஆகியோர் பெரிய அட்டை பெட்டிகள் மற்றும் சாக்குகளில் வெள்ளி பொருட்களை தெற்கு வாசல் வழியாக தூக்கி சென்று ஒரு ஆட்டோவில் எடுத்து சென்றது தெரிய வந்தது. பொருட்களை அவர்கள் திருடி சென்றது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நடன சபாபதி மற்றும் ஹரி ஆகியோரிடம் கோவில் செயல் அலுவலர் பொன்னி விசாரணை நடத்தியுள்ளார். இதில் கோவிலில் முதன்மை அர்ச்சகராக உள்ள செந்தில் ஆறுமுகம்தான் அதை எடுத்து வர சொன்னதாக கூறியுள்ளதாக தெரிகிறது. அவரின் உத்தரவின் பேரில்தான் அந்த பொருட்களையெல்லாம் எடுத்து சென்று அவரது வீட்டில் வைத்ததாக கூறினர். இதையடுத்து கோவில் செயல் அலுவலர் பொன்னி தென்காசி போலீசில் புகார் அளித்துள்ளார். அதில் 15 பித்தளை குடங்கள், 20 சில்வர் வாளிகள், 20 கரண்டிகள், 2 பாக்ஸ் சால்வைகள், 2 பாக்ஸ் பிரசாத பை ஆகியவை திருடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவற்றின் மொத்த மதிப்பு சுமார் 2 லட்சம் ரூபாய் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் முதன்மை அர்ச்சகர் செந்தில், தற்காலிக அர்ச்சகர் நடன சபாபதி, பக்தர்கள் ஹரி, தினேஷ் மற்றும் கணேசன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் ஹரி, தினேஷ் மற்றும் கணேசன் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் முதன்மை அர்ச்சகர் செந்தில், தற்காலிக அர்ச்சகர் நடன சபாபதி ஆகியோர் தலைமறைவாக உள்ளதாக கூறப்படுகிறது.
இதனிடையே யார் யார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள், இதில் என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டது என்ற விவரம் கோவில் தரப்பிலிருந்து இதுவரை வெளியிடப்படவில்லை. இதனால் இதிலும் முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்று பக்தர்கள் தெரிவித்துள்ளனர். கோயிலில் பணிபுரியும் தலைமை அர்ச்சகரே கோவில் பொருட்களை திருடியது பக்தர்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.